வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி எண்பத்தி ஒண்ணு. சிவகாமி அம்மையார் நம்ம பரஞ்சோதிக்கு எழுதியிருக்காங்க. பல்லவ நாட்டு சேனாதிபதிக்கும் என் அருமை அண்ணனுக்கும் எனது வணக்கங்கள். அண்ணா, நீங்க இந்த ஒன்பது வருஷம் நீங்களும் பல்லவகுமாரும் என்ன ஞாபகம் வச்சு படை திரட்டி போருக்கு வந்திருக்கீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையும் இருக்கு. இங்க வாதாபிலே நிறைய பேர் பேசிக்கிறாங்க, நீங்க வாதாபி படைகளை அழிச்சிட்டீங்க அப்படின்னும் புலிகேசி அந்த போர்ல செத்துட்டாருன்னு பேசிக்கிறாங்க. நீங்க வந்த காரியம்தான் நிறைவேறிச்சு. வாதாபி படையும் அழிஞ்சாச்சு, புலிகேசியும் இறந்தாச்சு. இனி இந்த மக்களை எதுக்கு நீங்க கொடுமைப்படுத்தணும்? வாதாபி கோட்டை தலைவர் பீமசேனன் தான் இந்த இந்த லெட்டர் எழுத சொன்னாரு. ஆனா நான் என் மனசுக்குள்ள இருக்கிறது தான் இந்த லெட்டர் எழுதியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்ப வாதாபி மக்கள் வாதாபி நாடு முற்றுகையில் இருக்கும் போது என்கிட்ட ரொம்ப மரியாதை கொடுத்துதான் நடந்துக்கிறாங்க. நீங்க மட்டும் நீங்க அந்த சமாத தூதை ஏத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஒரு பல்லக்குல ஏத்தி வச்சு ஜாம் ஜாம்னு மரியாதைலாம் செஞ்சு கோட்டைக்கு வெளில கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ சாயங்காலமே உங்களையும் பல்லவகுமாரரையும் பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன் அப்படின்னு எழுதிருக்காங்க. இதை படிச்சோடனே மாமல்லருக்கு கோமா இருக்கு. அந்த ஓலையை கிழிக்க போறாரு. இப்போ நம்ம பரஞ்சோதி, பிரபு அது ஏன் ஓலை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே மாமல்லருக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. ஆமா, இந்த மந்திர ஓலைய வச்சு பூஜை பண்ணுங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு வீசுறாரு. கீழே விழுந்த அந்த ஓலையை எடுத்து நம்ம பரஞ்சோதி பவ்யமா வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் மாமல்லரை பார்த்து, ஆமா பிரபு, இது எனக்கு முக்கியமான ஓலை தான். நான் காஞ்சிக்கு வந்ததே திருநாவுக்கரசர்கிட்ட பாடம் கத்துக்கணும்னா, ஆனா என்னால கத்துக்கிட முடியல.
ஆனா சிவகாமி அம்மையாட்ட பாடம் கத்துக்கிட்டேன் பிரபு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே மாமல்லர் இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. மாமல்லர் சொல்றார், மாமல்லர் கோபமா வருது. மாமல்லர் இது வரைக்கும் நம்ம பரஞ்சோதிட்டையும் மானவர்மன்ட்டையும் மட்டும்தான் சிவகாமி அம்மையாரை பத்தி பேசியிருக்காரு. ஒரு நாலு பேர் இருக்க இடத்துல பேசினதே கிடையாது. ஆனா முதல் முதலா எல்லாரும் இருந்த அந்த மந்திராலோசனை சபையில சிவகாமி அம்மையாரை பத்தி பேசினார். சேனாதிபதி, நான் ரெண்டு பெரிய தப்பு செஞ்சுட்டேன். ஒண்ணு, கேவலம் ஒரு சிற்பியோட பொண்ண சிம்மாசனத்துல ஏச ஆசைப்பட்டேன். அது முடியாதுன்னு அவன் நிரூபிச்சிட்டான். அது மட்டும் இல்லாம நாடி பிடிச்சு வைத்தியம் பாக்குற மருத்துவரோட பையனான ஒன்ன போய் நாடு கைப்பற்றி சேனாதிபதி ஆக்கணும். இந்த ரெண்டு தான் நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு கோபமா சொல்றார். மாமல்லர் நம்ம பரஞ்சோதிய, நம்ம சேனாதிபதிய, அது மட்டும் இல்லாம எனக்கு இந்த சிவகாமியின் சபதத்திலே பிடிச்ச பரஞ்சோதிய இப்படி சொல்லிட்டாரே, அதுக்கு நம்ம பரஞ்சோதி என்ன சொல்றாருன்னு நாளைக்கு பார்ப்போம். நன்றி.